கடவுளிடத்திலே நாம் கேட்காமலே அவன் கொடுப்பான். யமுனை நதியிலே பஞ்சபாண்டவர்கள் நீராடி கொண்டிருக்கிறார்கள். மத்தியானம் போனாங்க, சாயங்காலம் ஆச்சு, திரும்ப வரல. ராத்திரி இருட்ட போகிற நேரம். அந்த நேரத்தில் பாஞ்சாலி ஓடி வர்றா. ஓடி வந்து பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர், கிருஷ்ண பரமாத்மா ஆறு பேரும் ஜலக்கிரீடை யமுனை நதியில் குளித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. செட்டு சேர்ந்தோம்னா தண்ணியில் நேரம் போகிறது தெரியாமல் விளையாடுவாங்க. ஆனால் சாயங்காலம் ஆயிடுச்சு. பாஞ்சாலி ஓடி வர்றா. ஓடி வந்து, கிருஷ்ணா இது என்ன விளையாட்டு, அம்மா தேடுறாங்க, சீக்கிரமாக வந்து மாமி தேடுறாங்க, சீக்கிரமாக வாங்க, இருட்ட போகுது அப்படின்னு. உடனே தர்மபுத்திரன் வெளியே வந்துட்டான், அர்ஜுனன் வெளியே வந்துட்டான், பீமன் வெளியே வந்துட்டான், நகுலன் வெளியே வந்துட்டான், சகாதேவன் வெளியே வந்துட்டான். கிருஷ்ணன் மட்டும் வெளியே வரல. கிருஷ்ணன் மட்டும் வெளியே வரவே இல்லை. உடனே வெளியே வந்த அஞ்சு பேரும் அம்மா ரொம்ப கோபமாக இருப்பாங்க, கண்ணா விளையாடாத சீக்கிரம் வந்துரு அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஆனால் கிருஷ்ணன் தான் இல்லை, நீங்கள் போங்க நான் அப்புறம் வரேன்ட்டான். இந்த அஞ்சு பேரும் போ, உனக்கு எப்பயும் விளையாட்டு புத்தி தான், நீ கடை அம்மாட்ட திட்டு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோன்னு போயிட்டாங்க. ஆனால் பாஞ்சாலி மட்டும் போகலை. ஏனென்றால் கிருஷ்ண பரமாத்மா ஏன் நீரிலே இருந்து இடுப்பளவு தண்ணீரிலே இருந்து ஏன் வெளியே வரவில்லை என்பது அந்த அஞ்சு பேருக்கும் புரியலை, அந்த அஞ்சு மரமண்டைக்கும் புரியலை. ஆனால் பாஞ்சாலிக்கு புரிந்தது. கண்ணன் இடுப்பிலே கட்டியிருந்த கௌபீனம் கோவணம் அது ஆத்தோடு அடிச்சிட்டு போயிடுச்சு. சாண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை, நிர்வாணமாக ஒரு பெண்ணும் இருக்கிற இடத்துல எப்படி வெளியே வர முடியும்? அதனால தான் மானத்துக்கு பயந்து போய் இடுப்பளவு தண்ணீரிலே யமுனை ஆற்றிலே அந்த கிருஷ்ண பரமாத்மா நின்று கொண்டிருந்தார். இது பாஞ்சாலி தன்னுடைய அறிவினால் உணர்ந்தால், நல்ல கவனிங்க, தன்னுடைய சேலையிலே இருந்து முந்தானையிலே இருந்து ஒரு முழம் துணி, ஒரே ஒரு முழம்தான், அதை கிழிச்சு ஆற்றுக்குள்ளே வீசி எறிந்தால் அதை எடுத்து கோவணமாக உடுத்தி கொண்டு கிருஷ்ண பரமாத்மா வெளியே வந்தார். பாஞ்சாலியை பார்த்து, தாயே என்னுடைய மானத்தை இன்னைக்கு நீ காப்பாற்றின, ஆனால் இதற்கு ஒரு காலம் வரும், அப்ப இதற்கு நிச்சயமாக நான் உனக்கு பதில் உதவி செய்வேன்.
பாஞ்சாலி கேட்கல, கிருஷ்ணனும் கேட்கல. கிருஷ்ணன் கேட்காமல் பாஞ்சாலி கொடுத்தால், அதனால பாஞ்சாலி கேட்காமலேயே கெஜங்கஜமா புடவையை துச்சாதனன் பாஞ்சாலியினுடைய துகிலை உரிகிற போது கெஜங்கஜமா புடவை வளர்ந்துக்கிட்டே போகுது. என்ன காரணம்? உள்ளன்போடு பாஞ்சாலி ஒரு முழம் சீலையை கொடுத்தால் அது பல கஜம் புடவைகளாக திரும்பி வந்தது. நீங்களும் உள்ளன்போடு ஒரு டம்ளர் பாலை எடுத்து கொண்டு வந்து ஆண்டவனுடைய அபிஷேகத்துக்கு கொடுத்தால் அது பத்து பதினைந்து கறவை மாடுகளாக உங்கள் வீட்டுக்கு திரும்பி வரும். அப்படி வரவில்லை என்றால் அது அம்பாள் மேலே கோளாறு இல்லை, நீங்கள் அம்பாளுக்கு கொண்டு வந்த அந்த கைங்கரியத்திலே ஏதோ கோளாறு, உங்களுடைய பக்தியிலே கோளாறு. ஆக நம்பிக்கை, பக்தி, அதை விதைத்து நம்முடைய சமயத்தை பெருகச் செய்தவர் திருமூல தேவநாயனார். அவர் பாடலை தொடங்குகிற போதே ஒன்றவன் தானே, இறைவன் ஒருவன்தான், அவன் சிவபெருமான் தான், அவன் வெவ்வேறு வடிவங்கள் எடுக்கிறான். அம்பாளாக, முருகனாக, விநாயக பெருமானாக இன்னும் பல பல வடிவங்களிலே அவன் வடிவங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறான். நீங்க கேட்கலாம், இறைவன் ஒருவன் தான் திருமூலர் சொல்றார்ல, ஒருவன் தானே, அப்புறம் ஏன் இத்தனை கோயில்கள் வெவ்வேறு சாமிக்கு வச்சிருக்கோம்? ஐயப்பனுக்கு ஒரு சாமி, ஒரு சாமி, திருச்செந்தூரில் ஒரு சாமி, சமயபுரத்தில் ஒரு சாமி, அம்மாப்பேட்டையில் ஒரு சாமி, கோட்டையில் ஒரு சாமி, இப்படி இத்தனை இடங்களில் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? இறைவன் ஒருவன்தான் என்கிற திருமூலருடைய திருமந்திரம். ஏன்னா அவர் தொடங்கும் போதே சொல்றார், ஒன்றவன் தானே, அவன் ஒருவன்தான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதையும் சொன்னவர் திருமூல தேவநாயனார் தான். அதனுடைய மறைபொருள் என்ன என்று சொன்னால், இறைவன் ஒருவன்தான், ஆனால் அவன் அருளை வழங்குவதற்காக வெவ்வேறு வடிவங்கள் எடுக்கிறான். இறைவன் ஒரு குணம், ஒரு நிலை, ஒரு உருவம், ஒரு பெயர் உள்ளவன் தான். ஆனால் அவனை கும்பிட போகிற கோடிக்கணக்கான மக்கள் ஒரே மாதிரி இருக்காங்களா? மனுஷங்களை விடுங்க, நாய், நரி, பன்றி, கழுதை, குதிரை இதெல்லாம் கடவுளை வணங்கியிருக்கு. திருச்சியில் திரு எறும்பூர்னு ஒரு ஊர் இருக்கு.
திருவெறும்பூர் பாய்லர் தொழிற்சாலை இருக்குது, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் பால் பண்ண ஸ்டாப்பை தாண்டினோன்னு. அதுக்கு ஏன் திருவெரும்பூர்னா திரு ப்ளஸ் எறும்பூர், எறும்பு. ஏன்னா அந்த தலத்திலே எறும்பு இறைவனை வழிபட்டிருக்கிறது. அதே திருச்சி பக்கத்தில் திரு ஆனைக்காவல், திருவானைக்கா, ஆனை, ஆனை வழிபட்ட தலம் திருவானைக்கா. இதே மாதிரி சிலந்தி வழிபட்ட இடம், சிங்கம் வழிபட்ட இடம், குரங்கு வழிபட்ட இடம், இப்படி நிறையா இருக்குது. அப்போ இறைவன் ஒருவன் தான், ஆனால் அவனுடைய அருளை பெற வேண்டிய மக்கள் தொகை அல்லது உயிர் தொகை, விலங்குகள் எல்லாமே உயிர் இருக்குல்ல, இவைகளுக்கெல்லாம் அருள் கொடுக்கிற போது அதே உருவத்தோடு அவன் போக முடியாது. ஞானசம்பந்த பெருமானுக்கு பால் கொடுக்க வேண்டுமென்றால் அம்பாள் ஆம்பளை பால் கொடுக்க முடியாது, அன்னையின் வடிவத்திலே தான் சென்றாக வேண்டும். மதுரையில் அறுபத்தி நான்கு திருவிளையாடல் நடந்ததுல, அதில் ஒரு திருவிளையாடல் பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம். அதில் ஒரு பன்றி வந்து பன்னி பல குட்டி போடும், பன்னி பத்து பதினஞ்சு குட்டிகளை போட்டிருக்கு. ஆனால் அந்த பன்னி தாய் பன்னி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ குட்டிகள்லாம் பசியில் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ போய் ஒரு பெண்ணாக போய் பால் குடிக்க முடியுமா? பன்றி குட்டிகளுக்கு பால் ஊட்ட வேண்டுமென்றால் ஒரு பன்றியாகத்தான் போகணும், மனுஷியாக போக முடியாது. அதனால் மனிதர்கள், விலங்குகள் இவர்களுடைய பக்திக்கு ஏற்றபடி இறைவன் பல வடிவங்கள் எடுக்கிறான். பால் கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வடிவம் எடுக்கிறான், பொருள் கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கிறான், அருள் கொடுக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரு வடிவம் கொடுக்கிறான். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள். திருமூலர். அவனுடைய ஒருவன்தான் இறைவன், ஆனால் அவன் இரண்டு அருள் புரிகிறான். என்ன அந்த இரண்டு அருள் என்றால், இம்மை செல்வங்களையும் அவன்தான் தருகிறான். இந்த பூமியை விட்டு ஆன்மா போன பிறகு மறுமை செல்வங்களையும் அவன்தான் தருகிறான். அவனுடைய அருள் இரண்டு. நின்றனன் மூன்றினுள் ஆக்கல் படைத்த படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்கிறாங்க. அழிக்கிறவன் கடவுளாக இருக்க முடியாது. என்னை ஒருத்தன் அழிக்கிறான்னா அவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அது சைவம் அப்படி சொல்லலை. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தாங்கிற மாதிரி பல பொருள் புரியாத வார்த்தைகள் வந்துருச்சு. அழித்தல் கிடையாது, ஒடுக்குதல். சைவ சித்தாந்தத்தில் பார்த்தீங்கன்னா படைத்தல் பிரம்மா, காத்தல் மகாவிஷ்ணு, அழித்தல் கடவுள் இல்லை, ஒடுக்குதல். இந்த ஆன்மாவை, இந்த உடம்பு அழிஞ்சிரும், இது அழியும், ஆனால் மானுடருடைய ஆன்மா அழியாது. மரணத்தை எண்ணி, பகவத்கீதை, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானுடர் ஆன்மா மரணமெய்தாது, மறுபடியும் பிறந்திருக்கும். மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டுவிட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் போகும், வெந்துதான் தீரும். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாட்டினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவண்ணம் எழுக, இக்களமெல்லாம் சிறுவக்க என்று பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயத்தை பதினெட்டு வரிகளிலே கண்ணதாசன் கர்ணன் படத்துக்காக எழுதி கொடுத்தார். அப்ப ஆன்மா மரணமில்லை, அப்ப அழித்தல் என்பது பொருந்தாது. அதனால் இந்த ஆன்மா இறைவனிடத்திலே போய் ஒடுங்கும். அந்த வேலையை சிவபெருமான் செய்கிறார். அதனால் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அழித்தல் என்று சொல்லக்கூடாது. அழிக்கக்கூடியவன் கடவுளாக இருக்க மாட்டான். அப்படி இருந்தால் அவனை யாரும் கும்பிட மாட்டாங்க. சிவபெருமான் நம்மளையெல்லாம் அழிக்கிறவர்னா அவரை எவனாவது போய் கும்பிடுவானா?